இப்போ எங்களை காக்கா வாழைப்பழம் திண்டாட்டப்படுற எல்லாருக்கும் திண்டாடுங்க உங்களுக்கு வாழைப்பழம். இல்லை இல்லை, five star ஹோட்டலில் எப்படி திண்டாட்டு திண்டாட்டப்படுறாரு. தின்னுங்க தின்னுங்க அப்பா.
இப்படி எடுத்து இதை என்ன செய்யணும், இப்படி குத்திக்கணும். குத்திட்டு
பார்த்துங்க, சும்மா கையாலையெல்லாம் ஒழிச்சு தின்றல, இப்படிதான்.
இப்படி செஞ்சுட்டு என்ன செய்யணும்னா இப்படி உரிக்கணும். இப்படி உரிச்சு இதையும் இப்படி உரிக்கணும்.
சத்தம் போட்டு சொல்லுங்க இன்ஸ்ட்ரக்ஷன்.
அதாவது இதை நான் உங்களுக்கு வாய்ஸ் ஒன்று தரேன்.
ஆ ஆ
அப்படி உரிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், இப்படி எடுத்து
ஆ
நீங்க வீட்டில் இருந்த வாரே நல்ல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழில் தான் இந்த ஆரி ஒர்க் அப்படின்னு சொல்றது. இந்த ஆரி ஒர்க் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்ற ஃபுல் அண்ட் ஃபுல்லியான கிளாஸ் உங்களுக்கு நடக்குது இப்ப ஹெச்ஆர் ஆரி எம்ப்ராய்டரியால. ஒவ்வொரு மாதமும் இதுல நியூ பேட்ச் இன்டேக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப மே மாதத்துக்குரிய இன்டேக் போயிட்டு இருக்குது. நீங்க ஓட்டமாவடி அப்படி இல்லாட்டி ஏறாவூர்ல பிசிக்கலா இந்த கிளாஸுக்கு ஜாயின் பண்ணிடலாம். அப்படி இல்லாட்டி ஸ்ரீலங்காவில் எந்த ஒரு பாகத்துல இருந்தாலுமே நீங்க ஆன்லைன்ல இந்த கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ண முடியும். மேலதிக தகவல்களுக்கு திரையில போட்டிருக்கிற ஃபிளேயர்ஸ் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.
சரியா கட் பண்ணி போட்டு
ஆ எப்படி நாம கையால் உரிச்சு வாழைப்பழம் தின்றதுக்கும் இப்படி தின்றது எவ்வளோ நேரம் போகுது?
இது வந்து இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ்.
அப்போ அது
நாம வீட்டை எப்படி தெரிஞ்சு கொடுத்து
சரி, அப்போ விளங்கிட்டா அப்போ எல்லாருக்கும் இதான் விளக்கம்.
இதுதான் இருபது ரூபா வாழைப்பழத்துக்கும் இருநூத்தம்பது ரூபா வாழைப்பழத்துக்கும் இருக்கிற வித்தியாசம்.
இருநூத்தம்பது ரூபா, ஐநூற்றம்பது ரூபாடா அந்த குட்டி வாழைப்பழம்.